எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டிலையே ஈஸியான முறையில் சுக்கு பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சி வாங்கியிருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். இதே மாதிரி வந்து ரேட்டு கம்மியாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் சுக்கு பொடி ஆக்கி வச்சுக்கிடலாம். இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அப்படிங்கிறப்ப வந்து இங்கே 20 ரூபா தான். இதே உதிரி உதிரியாக, அதாவது சின்ன சின்ன இஞ்சியாக இருந்துச்சுன்னா அது வந்து அரை கிலோ வந்து 30 ரூபா தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு இதை ஓவர் நைட் வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தியாக இருந்துச்சுன்னா கீழே சொர சொரப்பாக இருக்கும், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த காய் சீவுறதுன்னு சொல்லி தனியாக இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த தோலையெல்லாம் நல்லா சீவிருங்க. சீவிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெயிலில் காய வச்சுருவோம். வெயிலில் வந்து நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா 2 நாளில் காஞ்சிரும். நமக்கு வந்து வெயில் எப்படி அடிக்குதோ அதை பொறுத்து வந்து காயிறது. இங்கே வந்து டெல்லியில் நல்லா வெயில் அடிக்கிறனால இது வந்து 2 நாளில் காஞ்சிரும். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது என்ன செய்யணும்னா, உள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கும், வெளியே நல்லா காஞ்சிரும், உள்ளே காயாமல் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கல்லை வச்சு நல்லா இடிச்சிட்டு திரும்ப இதை வந்து ஒரு நாள் காய வச்சுருவோம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதமும் நல்லாவே காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிருவோம். அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஜலிக்க வேண்டியதில்லை, ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது சுக்குமல்லி காப்பி போடுறதுக்கும் நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து சுக்குமல்லி காப்பி பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மாதிரி தேவைப்பட்ட சுக்கு மட்டும் தனியாக ஆட் பண்ணி 2 ஏலக்காய் டீ தூள் போட்டும் ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி, அப்புறம் 2 ஏலக்காய், அப்புறம் வந்து ஒரு 4 மிளகு தட்டி போட்டு, நாட்டு சக்கரை இருந்தால் நல்லது, இல்லை கருப்பட்டி ஏதாவது ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் மட்டும் தேவைப்பட்ட அரை டம்ளர் வந்து பாலை சேர்த்துக்கிடலாம். இல்லை வந்து தனியாக தூள் வந்து தனியாக இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கிடலாம். இதை வந்து தனியாக தூள் வேணும்னா நீங்கள் தனியாகவே அதையும் ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து அரைச்சி பவுடர் செஞ்சுக்கிடலாம். எவ்வளோதான் சுக்குமல்லி காப்பி ஈஸி.